ஆண்ட பரம்பரை அவரும் முதலாளியா வர முடியாது சாதி பெருமை பேசிட்டு நீ சண்டை போடுகிறா கிடைக்க முடியும் ஒன்னா கார்பரேட் முதலாளியாக கூட வர முடியாது அதானி மாதிரி அம்பானி மாதிரி வர முடியாது இந்த சாதி குருமிதம் போன்றவற்றிலிருந்து வெளியே வந்தால் தான் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் அல்லாத ஆமாம் உனக்கு இத கற்பிக்கிறான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கிறான் கைல உங்களுக்கு காவி குடியை கொடுங்கிறான் சண்டை போடுங்கிறான் ஆண்ட பரம்பரை இழிந்த பரம்பரன் சண்டை போடுங்கிறான் தூண்டி விடுறான் மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கை அம்பானி அதானி போன்ற நண்பர்களுக்கான பொருளாதார கொள்கை தவறான வெளியுறவு கொள்கை இவற்றால் இன்றைக்கு நாம் பாதிக்கப்படுகிறோம் அவர்கள் பல வகையான பாசிச கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிறார்கள் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் சனாதன அரசியலை இங்கே திணிக்கிறார்கள் சாதி பெருமைகளை பரப்புகிறார்கள் மத வெறியை தூண்டுகிறார்கள் இதுக்குள்ள நீ சண்டை போட்டு கட நான் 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 அந்த இந்த வம்சம் இப்படியே சண்டை போட்டு அம்பானிக்காக செய்ற இதுல பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களில் மிக உயர்ந்த சாதிக்காரர்கள் தான் இந்தியாவிலே இருக்கிறார்கள் அந்த லெவலில் கூட ஒரே ஒரு ஓபிசி கூட வர முடியாது ஆண்ட பரம்பரை கார்பரேட் முதலாளியா வர முடியாது இன்னும் நூறு வருஷம் ஆனா கூட வர முடியாது சாதி பெருமை பேசிட்டு நீ சண்டை போடுறது தான் கிடக்க முடியும் பொன்ன விட நான் பெரிய சாதி உயர்ந்த சாதி அப்படி சண்டை போடுறதா கிடைக்க முடியும் பொண்ணால கார்ப்பரேட் முதலாளியால் கூட வர முடியாது அதாணி மாதிரி அம்பானி மாதிரி வர முடியாது அப்படித்தான் நீங்க பொருளாதார உற்பத்தி முறை இருக்கிறது விநியோக முறை இருக்கிறது வரி விதிப்பு முறை இருக்கிறது பாசிச பாஜக அரசின் வர்த்தக கொள்கை உறவுகள் இருக்கின்றன இதை புரித்து கொள்வதற்கு கூட நமக்கு போதிய புரிதல் தேவைப்படுகிறது இந்த சாதி போதியில் இருந்து வெளியே வந்தால் தான் இதையெல்லாம் புரிந்து இதை கற்பிக்கிறான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கிறான் காவி காவிக்குடியை கொடுக்கிறான் சண்டை போடுங்கிறான் ஆண்ட பரம்பரை இழிந்த பரம்பரை சண்டை போடுங்கிறான் தூண்டி விடுறான் இது ஒரு புறம் ஒரு புறம் சனாதன பாசிசம் இன்னொரு வரும் கார்பரேட் நிறுவனங்களுக்கான பாசிச கொள்கை இந்த இரண்டு கொள்கைகளையும் கொண்டிருக்கிற மிக மோசமான மக்கள் விரோத சக்திகளை தான் அண்ணன் தளபதி மு ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இன்றைக்கு நாம் கைகோர்த்து நிற்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வர இருக்கிறது இந்த தேர்தலில் இன்றைக்கு யார் யாரையோ களமிறக்கி விடுகிறது பாஜக அரசு அவங்களுக்கு நேருக்கு நேரா உறவு இருக்காது நாங்கள் எங்களுக்கு பாஜகவும் தான் எதிரி என்பார்கள் ஆனால் பாஜகவுக்காக களமிறங்கி இருப்பவர்கள் அவர்கள் அதை மறந்துவிடக் கூடாது நான் யாரையும் மனதில் வைத்து சொல்லவில்லை அரசியலை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன் இன்னைக்கு ஒரே ஒரு அரசியல் தான் பாஜகவுக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் அவங்களால வேலை செய்ய முடியுது தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க பருப்பு வேகவில்லை என்னவோ முயற்சி பண்ணி பார்க்கிறார்கள் நடக்கவில்லை எவ்வளவோ பயிரிட முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் நிகழவில்லை ஒரே பாதுகாப்பு அரண் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இருக்கிற இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான்